மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்ற அன்பு தமிழ் சொந்தங்களே, அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிறிதரன் ஐயா அவர்கள் பாராளுமன்றத்திலே சில வார்த்தை பிரயோகங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அது பற்றி சில விடயங்களை கலந்து ஆலோசிக்கலாம் என எண்ணியுள்ளேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை தமிழ் எம்பி உட்பட சிங்கள அரசியல்வாதிகளும் பலர் அவர் வந்து கிளிநொச்சியில் வந்து பார் லைசன்ஸ் எடுத்ததாகவும் பார் நடத்துகிறதாகவும் பார் லைசன்ஸ் எடுத்து வெளியாக்களுக்கு விற்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டினை நீண்ட காலமாக பலர் முன்வைத்து வருகின்றனர். அதே சமயத்தில் பல ஏக்கர் காணிகளை அவர் கொள்ளையடித்ததாகவும் கூறி வருகின்றனர். அதே சமயத்தில் வந்து அவருடைய சொத்துக்கள் பல அவருடைய மகனின் பெயரிலே இருக்கின்றது என்றும், மக்களினுடைய சொத்துக்கள் அவருடைய மகனின் பெயர் இருக்கின்றது என்றும், இப்படி கௌரவ பாராளுமன்ற சிறிதரன் அவர்கள் பற்றி பலவேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது ஊடகங்களிலே பலவாறாக பேசப்பட்டிருந்தது. அந்த விடயத்தை பற்றி கௌரவ சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதையும் பேசவில்லை. ஆனால் இப்பொழுது பாராளுமன்றத்திலே அவர் அந்த விடயம் பற்றி பேசியிருக்கின்றார். அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே தன்னை ஒரு புலியாகவும், அதே போல தமிழ் மக்கள் மத்தியிலே தன்னை ஒரு ஊழல்வாதியாகவும் மக்களுடைய சொத்துக்களை சுரண்டுபவர்களாகவும் காட்டி கட்சியிலும் தன்னை வெளியேற்றுவதாகவும் அரசியலில் தன்னை வெளியேற்றுவதற்கும் சிலர் வந்து சிலர் சதி முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றும், நீங்கள் முடிந்தால் திராணி இருந்தால் உண்மையாக நீங்கள் பேசுவது உண்மை என்றால் சிங்கள அரசியல்வாதிகளுக்கு கூட சூளுரைத்திருக்கின்றார். கேட்கும் பொழுது நல்லா இருக்கின்றது. நீங்கள் ஒரு சரியான உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால், நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் நீங்கள் நிரூபியுங்கள் பார்ப்போம். நான் இந்த வார் லைசன்ஸ் எடுத்தது கிளிநொச்சியிலே அல்லது யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடிய இந்த வார் வந்து தான் தான் அதுக்கு பொறுப்பு அல்லது தான் அந்த லைசன்ஸ் எடுத்து வேறாக வித்தது என்றது உங்களால் புருவ பண்ண இயலுமாண்டு கேட்டுக்கிறார். பல ஏக்கர் கணக்கான காணிகளை கிட்டத்தட்ட 7 கோடி பெறுமதியான சொத்துக்களை தான் மக்களின் சொத்துக்களை அபகரித்தது உண்மை என்றால் நீங்கள் அதை புரு பண்ண இயலுமாண்டு கேட்டிருக்கின்றார். இப்படி எங்களுடைய சிறிதரன் ஐயா அவர்கள் பார்லிமெண்டத்தில் கேட்டது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். உண்மையிலே சிறிதரன் ஐயா அவர்கள் பற்றி அவதூறு சொல்பவர்கள் நீங்கள் வந்து உண்மையானவர்கள் என்றால் அவர் சொல்வது போலே சரியான பௌத்தர்களாக இருந்தால் அது சிங்களவர்களுக்கு சாரும். தமிழர்களையும் பலர் சிறிதரன் ஐயா அவர்களை வெளியேற்றுவதற்கான முயற்சியிலே கபடத்தில் ஈடுபட்டுகிறார்கள். உண்மை என்று சொன்னால் அது உறுதிப்படுத்துங்கள். அவரே அவருடைய வாயால் சொல்லிக்கிறார். தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள். உறுதிப்படுத்தினால் சிறிதரன் அவர்கள் இந்த அரசியலிருந்து அவர் விலகுவார். அதற்கான முயற்சிகளை நாங்களும் செய்வோம். அதே போல ஏனையவர்கள் சொல்வது உண்மை என்று நாங்கள் நினைத்து அவர்கள் பக்கம் பல விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தவும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இதுவரை எதுவும் வெளிப்படுத்தவில்லை, வெறும் வெற்று வசனங்களாகவே இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இன்று வரை சிறிதரன் ஐயா அவர்கள் நிரபராதி என்றால் நான் சொல்வேன். ஏனென்றால் குற்றம் உறுதிப்படுத்தப்படும் வரை எல்லோருமே ஒரு விசாரணை கைதிகளாக தான் இருப்பார்களே தவிர குற்றவாளிகள் அல்ல. ஆகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் ஐயா அவர்களுடைய அரசியலை நீங்கள் இல்லாமல் செய்வதற்கு தயவு செய்து தப்பான எண்ணங்களை விதைக்காதீர்கள். இன்றைக்கு Tamil அரசியல்வாதிகளில் யாரும் 100% தூய்மை இல்லாட்டியும் ஒரு சில அரசியல்வாதிகள்லாம் ஓரளவு பேசக்கூடிய இருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். அதே சமயத்திலே பாராளுமன்றத்திலே வந்து சிறிதரன் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தால், ஒரு காலத்திலே 500க்கும் மேற்பட்டவர்கள் சிங்கக்கொடியுடன் வந்து எங்கள் காரியாலயத்தை தாக்கி எங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருந்தார்கள். அதையெல்லாம் நீங்கள் கேட்கவில்லை. அந்த நேரமெல்லாம் எங்கே போனீர்கள்? தேவையற்ற கள்ள மௌனத்தை சாதித்திருந்தீர்கள் என்ற தோரணையில் அவர் கதைத்திருக்கிறார். இந்த இடத்துல வீத்தமுடாக சிறிதரன் ஐயா அவர்களே, உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் உங்களோட ஒரு கேள்வி உண்டு. இந்த சிங்கக்கோடுடன் வந்து உங்களோட காரியாலயத்தை தாக்கினவர்கள், உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அந்த காலத்திலே EPDP என்று சொல்லக்கூடிய சந்திரகுமார் அணியினர் என்று எல்லோருக்கும் தெரியும். சந்திரகுமார் அணியுடனும் கீதாஞ்சலியுடன் சேர்ந்து இங்கே போர் நடைபெறும் பொழுது எந்த ஒரு Tamil மகனும் சாகவில்லை, போர்க்குற்றம் நடக்கவில்லை என்று பச்சை பொய் சொன்னவர் தான் சந்திரகுமார். சந்திரகுமார் பக்கம் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மக்கள் சமுதாயம் இணைஞ்சு அவர் ஒரு காலத்தில் MP ஆக்கினாலும் கூட ஒரு தேசிய இறைமைக்கு ஒரு பச்சை பொய்யை சொன்னதனுடைய பாவச் செயலோ தெரியல, அவரால் அந்த அரசியலை தக்க வைக்க முடியவில்லை, அவர் காணாமல் போய்விட்டார். அதுபோல கீதாஞ்சலி என்ற அந்த பெண்மணியும் காணாமல் போய்விட்டார். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வார கேட்கிற கேள்வி என்னென்றால், எங்களுடைய அன்புக்குரிய சிறிதரன் ஐயா அவர்களே, அன்று இந்த சந்திரகுமார் அணியுடனும் கீதாஞ்சலியுடனும் இருந்தவர் விக்டர் சாந்தி, பரந்தலையுடைய விக்டர் சாந்தி. விக்டர் சாந்தி உட்பட எக்கச்சக்கமானவர்கள் இருக்கிறார்கள். உங்கள் மீது எதிர் பிரச்சாரம் செய்தவர்கள், உங்கள் மீது எதிர்த்தாக்குதல் செய்தவர்கள், உங்கள் காரியாலய தாக்கியவர்கள். அவர்களுக்கு பிறகு எந்த அடிப்படையிலே உங்களோட கட்சியிலே வந்து சீட் கொடுத்து எலெக்ஷனில் நிற்க நீங்கள் வச்ச நீங்கள் அவர்களை வெல்ல வைத்தீர்கள்? அப்படி என்றால் சிங்கக்கோடின் வந்து தாக்கியவர்களை நீங்கள் அன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று தானே அர்த்தம். அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன? அப்படி ஏற்றுக்கொண்டால் இன்று நீங்கள் பாராளுமன்றத்தில் அந்த விடயத்தை நீங்கள் கதைச்சிடக்கூடாது. உங்களுடைய பேச்சுக்கள் நல்லா இருக்குன்னு மேலோட்டமாக பாராட்ட எங்களால் முடியாது. உண்மையிலே நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாவற்றையும் நாங்கள் பாராட்டுகிறோம். சிறிதரன் ஐயா அவர்கள் இந்த பார் லைசன் உட்பட கொள்ளையடித்தது உட்பட யாராவது உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா, திராணி இருக்கா என்று சிறிதரன் ஐயா கேட்டு நாங்கள் பாராட்டுறோம். நாங்களும் அதை கேட்கிறோம். முடியாவிட்டால் நீங்கள் அரசியல் விலங்குகள். சிறிதரன் ஐயா எப்பொழுதும் எம்பியா இருக்கணும். ஆனால் ஐயாவிடம் ஒரு கேள்வி என்று சொன்னால், ஒரு காலத்திலே இந்த கீதாஞ்சலி சந்திரகுமார் அணியுடன் சேர்ந்து உங்கள் அலுவலகம் சார்ந்து உங்கள் கொள்கைகள் அரசியல் சார்ந்து எதிர்வினைகளாக செயற்பட்ட விக்டர் சாந்தி உட்பட பல பேரை உங்களுடைய கட்சியில் நீங்கள் இணைத்ததனுடைய நோக்கம் என்ன? ஆகவே புலி எதிர்ப்பு கொள்கையுடன் யாருமே கொல்லப்படவில்லை, கற்பழிக்கப்படவில்லை, கடத்தப்படவில்லை என்று சொல்லி இருந்த அந்த அணியினுடைய விக்டர் சாந்தி உட்பட பலரை நீங்கள் ஏற்றுக்கொண்டதன் நோக்கம் என்ன என்ற விளக்கத்தை கேட்டு betamilஐ நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.